Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விவசாயிகளுக்கு ஒரு தனித்துவமான அடையாள அட்டையை எப்படி அப்ளை பண்ணுறது, இதனால் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த அட்டைக்கு எந்த இடத்துல நம்ம விண்ணப்பிக்கிறது, இதை பற்றின டவுட் எல்லாமே வந்து பெரும்பாலும் விவசாய பெருமக்களுக்கு வந்து இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லும் இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிடுறேன். ஆகையால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த விவசாயிகளுக்கான தனித்துவமான அடையாள அட்டையை வந்து வழங்க போகிறாங்க. இதுக்கு வந்து எல்லா விவசாயிகளுமே வந்து கம்பல்சரி வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதாவது என்கிட்ட வந்து கம்மியான நிலம் வந்து இருக்குது, அதிகமான நிலம் இருக்குது, அதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. கம்பல்சரி நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கான நிலம் இருக்குதுன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றின ஒரு டவுட் வந்து இருக்கும். இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு. ஏன்னா இந்த விவசாய அடையாள அட்டையில் இருக்கிற கார்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆதாரை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கிடைக்கிறதால கம்பல்சரி ஆதார் கார்டு தேவைப்படும். ஆதார் கார்டில் கம்பல்சரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருக்கணும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸை வந்து ஓடிபி வந்து அனுப்பிச்சி உங்களுடைய ஆதாரையும் இதையும் வந்து மேப்பிங் பண்ணுறதால கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் வந்து மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருக்கணும். அப்படி லிங்க் பண்ணாதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நேரஸ்ட்டாக இருக்கிற ஆதார் சென்டரில் போய்ட்டு உங்களுக்கான மொபைல் நம்பரை நீங்கள் வந்து அப்டேட் வந்து பண்ணிவிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பட்டாச்சிட்டா விவரங்களை வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஆகையால் பார்த்தீங்கன்னா இந்த மூணு டாக்குமெண்ட் இருந்தால் போதும், உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அடுத்த கட்டமாக உங்களுக்கு வர டவுட் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுறதால ஏற்படுகின்ற நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்து இருக்கும். இனி வரும் காலங்களில் வந்து பிரதம மந்திரி, அதாவது பிஎம் கிசான் திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வந்து இரண்டாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்துகிறாங்க, மத்திய அரசு திட்டம். அந்த பிஎம் கிசானும் சரி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயிர்களுக்கு வந்து நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து பண்ணீங்க, பயிர் காப்பீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பயிர் காப்பீடு பண்ணுறீங்க பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசு திட்டங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் இந்த விவசாய கார்டை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க.
ஆகையால் கம்பல்சரி வந்து எல்லா விவசாயிகளும் இந்த கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா எல்லா துறைகளிலும் எல்லா துறை அதாவது விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து துறை பயன்களையும் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து பெறலாம் இந்த கார்டு நீங்கள் வச்சுருக்கிறது மூலிமா. அடுத்தபடி என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்கன்னா ஆவணங்களை வந்து நீங்கள் அப்பப்போ வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதாவது இப்போது புதுசாக கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஸ்கீமை நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அந்த டைமில் வந்து டாக்குமெண்ட்டை வந்து புதுசாக கொண்டு போய் கொடுக்குற மாதிரி வந்துருக்கும். ஆனால் இந்த ஸ்கீமை நீங்கள் அப்ளை பண்ணி இந்த கார்டை நீங்கள் வச்சுருக்கிறது மூலிமா பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக எதுக்கும் டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து கொண்டு போக வந்து அவசியம் வந்து கிடையாது. ஏன்னா எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து இந்த கார்டில் வந்து அப்லோட் பண்ணிடுறது மூலிமா இந்த கார்டு மட்டுமே போதுமானது. அடுத்தபடி என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரசினுடைய நன்மைகள் வந்து சரியான பயனாளிகளுக்கு சென்றடைவதை இந்த கார்டு வந்து உறுதிப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ வந்து ஆதாரை பேஸ் பண்ணி ஒரு விஷயம் இருக்குன்னா எப்படி உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டு நீங்கள் உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டு கொடுத்தா மட்டும்தான் உங்களால் எனபிள் பண்ண முடியுமோ, அதே மாதிரி நாளை வரும் காலங்களில் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு நன்மைகள் வந்து கவர்மெண்ட் மூலிமா கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை உங்களை தவிர வேறு யாராலையும் வந்து அந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளைவும் பண்ண முடியாது, வாங்கவும் முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஒரு நன்மை வந்து கிடைக்கிதுன்னா அது தனித்துவமாக உங்களுக்கு மட்டும்தான் வந்து சென்றடையுதா இல்லையா அப்படிங்கிறதையும் வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கூட்டுறவு பேங்க் ஆர் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் இருக்குது பார்த்திங்கன்னா அதில் போய்ட்டு பயிர்க்கடன் வந்து வாங்குறீங்கன்னா இனி வரும் காலகட்டங்களில் இந்த கார்டு வச்சுருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து எந்த லோனாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்க முடியும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஆதார் எண்ணுடைய அடிப்படையில் விவசாயிகளுக்கு வங்கி கணக்குக்கு நேரடியாக பணப்பரிமாற்றமும் வந்து செய்யப்படும். அதாவது வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை பேஸ் பண்ணி இனி வரும் காலகட்டங்களில் அந்த பிஎம் கிசான் பேமெண்ட்டாக இருந்தாலும் சரி, பயிர் காப்பீடு பேமெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த கார்டை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நேரடியாக வந்து உங்களுடைய வங்கி கணக்குக்கே வந்து அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஆகையால் கம்பல்சரி வந்து இந்த கார்டுக்கு எல்லோரும் வந்து அப்ளை வந்து பண்ணி வச்சுக்கோங்க. தனி மனிதனுக்கு எப்படி ஆதார் கார்டு வந்து முக்கியமோ அதே மாதிரி விவசாயிகளுக்கு இனி வரும் காலகட்டங்களில் இந்த விவசாயிகளுக்கான தனித்துவமான அடையாள அட்டை வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தபடியாக உங்களுக்கு எல்லாருக்கும் வர டவுட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு எந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. உங்கள் உங்களுடைய பகுதிக்கு சம்மந்தப்பட்ட பிடிஓ ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அந்த பிடிஓ ஆஃபீஸில் வந்து நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிராமத்தில் இல்லம் தேடி கல்வி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சமீப காலங்களுக்கு, அதாவது கொரோனா டைம்லாம் வந்து இல்லம் தேடி கல்வின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீமில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த லாகின் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அவங்ககிட்டையும் போயிட்டு உங்களுடைய நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் கொடுத்து நீங்கள் வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பொது சேவை மையங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய கிராமத்திலே இருக்கிற C S C centres, common service centre, பொது சேவை மையங்கள். அந்த பொது சேவை மையங்களில் போய்ட்டும் உங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுத்து நீங்கள் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த விதமான செலவினமும் வந்து கிடையாது. யாரும் வந்து எந்த விதமான பேமெண்ட்டும் வந்து வாங்க மாட்டாங்க. ஆகையால் தெரியாத விவசாயிகளுக்கும் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க. இது நாள் வரையும் நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணாலும் பரவாயில்ல, டேட்லாம் எதுவும் வந்து முடியல. ஆகையால் இனி வரும் இருக்கிற காலங்களில் இந்த கார்டுடைய இம்பார்ட்டண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகையால் இந்த கார்டுக்கு வந்து கம்பல்சரியாக நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் கொடுத்து அப்ளை வந்து பண்ணிவிடுங்க. மேலும் இது சம்மந்தமான அப்டேட் ஏதாச்சும் வந்ததுன்னா நம்மளோட சேனலில் வந்து நான் வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.